ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ சிம்பிளான டிசைன் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கேன்வாஸ் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதோட அளவுகள் பார்த்துடலாம். தச்சு படிமான தையல் போட 1 இன்ச்சும், ப்ளவுஸோட ஹைட்டு 17 இன்ச்சு, கழுத்து அகலம் பாருங்கள் 2.5 இன்ச்சு, ஷோல்டர் 3.25 இன்ச்சு, 40 சைஸுக்கு ஆம்கோல் அளவு 6 இன்ச்சு, 40ல் ஒரு பகுதி 10 இன்ச்சு, தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு, பின்கழுத்து உயரம் பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு. இப்போ இந்த பகுதியை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கேன்வாஸில் பாருங்கள், நம்ம வந்து அளவு எடுத்துக்கலாம். 2.5 இன்ச்சு அகலமும் உயரம் பார்த்திங்கன்னா ஒரு 3.5 இன்ச்சில் இது போல் பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் நெக்லேயே டபுள் ஸ்டெப் வர்ற மாதிரி தான் நம்ம தைக்க போகிறோம். இப்போ தைக்க போகிற டிசைன் போட் நெக் கிடையாது, நார்மல் நெக்லேயே டபுள் ஸ்டெப் வர்ற மாதிரி தான் தைக்க போகிறோம். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டியாகவே போய்கிட்டு இருக்கு. அந்த கார்னர் பகுதியிலேருந்து கரெக்டாக 1 இன்ச்சு அந்த டிஸ்டன்ஸில் இது போல் நம்ம கோடு போட்டுக்கலாம். அவுட்லைன் பார்த்தீங்கன்னா அந்த 1 இன்ச்லேயே நம்ம இது போல் மார்க் பண்ணி ஒரு ரவுண்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த பகுதியை அழகாக நீட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒரு 10 பேர் இதே டிசைனே தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது ட்ரெண்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்கள்ட்ட கேட்டதுக்கு இது ட்ரெண்டியான டிசைன் சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் கிளாத்தை தனியாக எடுத்து வச்சிடலாம். லைனிங் கிளாத்தை இது போல் விரித்து வச்சுட்டு பாருங்கள். நம்ம வெட்டிய கேன்வாஸ் பகுதியை கரெக்டாக நம்ம சென்ட்ரு பகுதியில் கரெக்டாக வச்சுக்கலாம். கரெக்டாக வச்சுட்டு உள் ரவுண்டு பாருங்கள், அந்த கேன்வாஸ் ஒட்டியே ஒரு லைன் போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நழுவாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ உள் ரவுண்டில் பாருங்கள், கேன்வாஸ் மேலே ஒரு நூல் கேப்பில் நம்ம தையல் போட்டுக்கலாம் அழகாக நீட்டாக. இப்போ அவுட்லைனில் இன்னொரு லைன் வந்து நம்ம கேன்வாஸ் மேலே ஒரு நூல் கேப்பில் நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நூல் பிசுறு எல்லாத்தையுமே கையோடய கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம ப்ளவுஸோட நல்ல பக்கத்தை மேலாப்பில் நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் நம்ம தச்சு வச்சுருக்கக்கூடிய லைனிங் கிளாத் பகுதியை இது போல் கரெக்டாக சென்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம்.
கரெக்டாக அவுட்லைன் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து கரெக்டாக சேமாக வரணும். இப்போ இந்த இடத்துல ரெண்டு துணியுமே நழுவாமல் இருப்பதற்காக இந்த பின் குத்திக்கலாம் சென்ட்ரு பகுதியில். இப்போ முன்னாடி போட்ட தையல் மேலேயே பாருங்கள், நம்ம வந்து ரெண்டு கிளாத்தையுமே சேர்த்து வச்சு நம்ம தையல் போட்டுக்கலாம். உள் ரவுண்டுக்கு மட்டும் நம்ம தையல் போட்டாலே போதும். இப்போ கரெக்டாக பாருங்கள், ஒரு 1/4 இன்ச் பிசுறு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பகுதியை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஃபினிஷிங் அழகாக கிடைக்கிறதுக்காக தையலில் படாமல் இது போல் குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உள்பக்கமாக இந்த பகுதியை தள்ளி விட்டதுக்கப்புறமா நல்ல பக்கம் ஒட்டுலே ஓரத்துலேயே நம்ம படிமான தையல் போட்டுக்கலாம். ஓரத்தில் போடக்கூடிய தையல் அழகாக நீட்டாக நம்மளுக்கு வரணும். தையலோட சைஸ் பார்த்திங்கன்னா பொடி தையலாக இருக்கணும். படிமான தையல் போடும் பொழுது அடியில் இருக்கக்கூடிய லைனிங் கிளாத் மேல் பக்கமும் சைடுலேயே வரக்கூடாது. இப்போ பாருங்கள், நம்ம படிமான தையல் அழகாக நீட்டாக நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இப்போ அவுட்லைன் ஃபுல்லாகவே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். நம்ம கரெக்டான அளவில் கட் பண்ணியிருக்கனால அவுட்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு நூல் கேப்பில் நம்ம தையல் போட்டாலே போதுமானது. அந்த 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு கேப்லாம் நம்ம தைக்கக்கூடாது. நம்ம கரெக்டான அளவில் கட் பண்ணியிருக்கனால ஒரு நூல் கேப்பில் நம்ம வந்து தையல் போட்டாலே போதும். இப்போ இதோட பிசுறு பகுதியை லைட்டாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். தையலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய பிசுறு பகுதியை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த பகுதியை அழகாக நீட்டாக நம்ம வந்து சென்ட்ரு பண்ணி மடிச்சுக்கலாம். இது போல் பாருங்கள், கெட்ட பக்கமாக இது போல் சென்ட்ரு பண்ணி மடிச்சுக்கலாம். இப்போ கீழே வந்து நெக்கோட சேஃப் நம்ம கட் பண்ண போகிறோம். இதுக்கு ஷோல்டருக்கு அரை இன்ச்சு விட்டுட்டு பாருங்கள், நெக்கோட ஹைட்டு கரெக்டாக ஒரு 10 இன்ச்சில் இது போல் மார்க் பண்ணிக்கலாம். மேலேருந்தே கீழே வரைக்கும் 10 இன்ச்சு.
மேல் ரவுண்டுக்கு பாருங்கள், நம்ம விட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு கீழே அந்த சேஃபுக்கு பார்த்தீங்கன்னா அதோட ஹைட்டை 5.5 இன்ச்சில் நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பகுதியை தனியாக எடுத்து வச்சிடலாம். கேன்வாஸில் பாருங்கள், கரெக்டாக கீழே மட்டும் நம்ம அகலம் வந்து 2.75 வச்சுக்கலாம். உயரம் 5.5 இன்ச்சும் அகலம் பார்த்திங்கன்னா 1/4 இன்ச்சு சேர்த்து 2.75 வச்சுக்கலாம். மேல் ரவுண்டுக்கு அகலம் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சும் கீழே இருக்கக்கூடிய அந்த டிசைனுக்கு அகலம் பார்த்திங்கன்னா 2.75 இது போல் வச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சேஃபோட அவுட்லைனில் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சில் மார்க் பண்ணி இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா என்ன சேஃபில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்கொயர் சேஃபில் தான் நம்ம வந்து கட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி சேஃபில் தான் வரும். இதுக்கு பாருங்கள், லைனிங் துணியில் கரெக்டாக சென்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். அவுட்லைன் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருக்க மாதிரி இது போல் கட் பண்ணிக்கலாம் பாருங்கள். இப்போ இந்த பகுதியை நம்ம வந்து கேன்வாஸ் தெரியாமல் மடித்து நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். அவுட்லைன் ஃபுல்லாகவே பாருங்கள், அப்படியே பிசுற மடித்து கேன்வாஸ் மேலே தையல் படுற மாதிரி 4 சைடுமே தச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பகுதியை கரெக்டாக சென்ட்ரு பண்ணி மடிச்சுக்கலாம். இதோட ஹைட்டு பாருங்கள், கரெக்டாக ஒரு 5.5 இன்ச்சு வர்ற மாதிரி இந்த மாதிரி நம்ம அடையாளப்படுத்திக்கலாம். இப்போ ப்ளவுஸோட பாருங்கள், நல்ல பக்கத்தில் தான் இந்த பகுதியை நம்ம வந்து வச்சு தைக்க போகிறோம். கெட்ட பக்கம் வைக்கக்கூடாது. ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் கரெக்டாக சென்ட்ரு பகுதியில் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுக்கலாம். சென்ட்ரு பகுதியில் பாருங்கள், அடையாளப்படுத்துறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து 1 இன்ச்சு அந்த டிஸ்டன்ஸில் அந்த கேன்வாஸ் பகுதி வர்ற மாதிரி அந்த வளைவு நெக்கோட முடிகிற பகுதியும் இந்த கேன்வாஸ் பகுதியும் ஒட்டுற மாதிரி கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய அந்த கேன்வாஸில் ஒரு நூல் கேப்பில் நம்ம வந்து 4 சைடுமே தையல் போட்டுக்கலாம். கார்னர் வரக்கூடிய பகுதியிலெல்லாம் ஊசியை உள்ளே இறக்கி துணியை திருப்பணும். அப்போ தான் அதோட சேஃப் நம்மளுக்கு அழகாக நீட்டாக கிடைக்கும்.
இப்போ நம்ம தையல் போட்டுட்டோம். இந்த பகுதியை வெளியில் எடுத்துட்டு நூல் பீஸரை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சென்ட்ரு பகுதியில் இருக்கக்கூடிய துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அவுட்லைனில் பாருங்கள், இது போல் நம்ம கேன்வாஸ் ஒட்டியே பாருங்கள் கட் பண்ணக்கூடாது. ஒரு 1/4 இன்ச்சில் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுட்டு நடுவில் இருக்கக்கூடிய பகுதியை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நடுவில் இருக்கக்கூடிய பகுதியை கட் பண்ணியாச்சு. 4 சைடுமே அந்த கார்னர் பகுதியில் தையலில் படாமல் இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதோட சேஃப் நம்மளுக்கு அழகாக நீட்டாக இருக்கும். இப்போ இந்த பகுதியை பாருங்கள், உள்பக்கமாக இது போல் அழகாக நீட்டாக 4 சைடுமே உள்பக்கமாக நம்ம தள்ளி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், உள்பக்கமாக வச்சதுக்கு அப்புறமா நெக்கோட சேஃப் அந்த கார்னர் பகுதியிலெல்லாம் பிசுறு தெரியாமல் அழகாக நீட்டாக ஷார்ப்பாக வர்ற மாதிரி எடுத்து விட்டுட்டு இப்போ நல்ல பக்கம் முட்டுலே ஓரத்துலையே நம்ம வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். ஓரத்தில் தைக்கக்கூடிய தையல் அழகாக நேராக இருக்கணும், வளைவு நெளிவு வராமல் கரெக்டாக தைக்கணும். அடியில் இருக்கக்கூடிய லைனிங் துணி மேல் பக்கமும் சைடுலேயே வரக்கூடாது. இந்த மாதிரி பொறுமையாக நம்ம தைக்கணும். இந்த தையல் பார்க்கும்போது வெளியிலே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு அழகாக நீட்டாக நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இதோட நூல் பீஸரை நம்ம கையோடையே நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கெட்ட பக்கமாக திருப்பிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக ஹெம்மிங் பண்ணணும். ஹெம்மிங் பண்ணாமல் இப்படியே நம்ம வந்து கஸ்டமருக்கும் கொடுக்கக்கூடாது, நம்மளுக்குமே இப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக ஹெம்மிங் பண்ணிடணும். ஹெம்மிங் பண்ணும் பொழுது நல்ல பக்கம் தெரியாமல் அழகாக நீட்டாக ஹெம்மிங் பண்ணிக்கலாம். இப்போ கீழே பாருங்கள், நம்ம வந்து பட்டி மடித்து தைக்க போகிறோம். பட்டி மடித்து தைக்கிறதுக்கு இது போல் நான் தனியாக பீஸ் கொடுத்து தான் நான் தைக்கிறேன் பாருங்கள்.
இப்போ ஷோல்டரை சென்ட்ரு பண்ணி டாட் பிடிச்சிக்கலாம் ரெண்டு சைடுமே. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே தச்சு முடிச்சிட்டோம். இந்த பகுதியை ஃபைனலாக நம்ம கண்டிப்பாக அயன் பண்ணிக்கணும். அயன் பண்ணால் மட்டும்தான் இதோட சுருக்கங்கள் எதுவுமே இல்லாமல் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அழகாக நீட்டாக நம்ம வந்து அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிசைனுக்கு நம்ம எவ்வளோ ப்ரைஸ் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபாயில இருந்து 130 ரூபாய் வரைக்கும் வாங்கிக்கலாம் டிசைனுக்கு மட்டும். இப்போ பாருங்கள், இந்த டிசைன் ரொம்பவே அழகாக பார்க்குறதுக்கு சிம்பிளாக அழகாக நீட்டாக இருக்குது. டிசைன் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.